ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பூரணம் செய்ய தேவையான பொருளை எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எள்ளு எடுத்திருக்கேன். அதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வெடிக்க விட்டு எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா வெடித்து வரணும். பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள் எப்படி வெடிக்குதுன்னு. அதிலே ஒரு பவுல் பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். அதுவும் 100 கிராம், எள்ளும் 100 கிராம். 2 நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. மாற்றிக்கோங்க, ஆறட்டும். இப்போது ஒரு 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா தேங்காய் துருவல் ஒரு பவுல் சேர்த்துருக்கேன். அரை மூடி, மீடியம் சைஸ் மூடியில் அரை மூடி. அதையும் 2 நிமிஷம் நல்லா வணக்கிக்கோங்க. வணக்கினதுக்கப்புறம் ஆறட்டும். இப்போ நம்ம மிக்சியில் எள்ளையும் பொட்டுக்கல்லையும் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காதீங்க, டேஸ்ட்டு நல்லா இருக்காது. கொரகொரப்பாக அரைச்சா போதும். இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு பாத்திரத்தில் போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பவுல் தேங்காய், 200 கிராம் வெல்லம். வெல்லத்தை நல்லா நுணுக்கி சேர்த்துருக்கேன். தேங்காயை வச்சு நல்லா தட்டினிங்கன்னா நல்லா நுணுங்கிரும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, எல்லாம் ஒரே ஈக்குவல் சைஸுக்கு. இப்போது சூப்பரான பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம், கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு வாரத்துக்கு நல்லாயிருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.